மீனா கோவப்பட்டு நேராக வந்து தங்கமயிலை பார்க்க வராங்க. தங்கமயிலை பார்த்தோன்னா, அக்கா ஏன்க்கா அப்படிலாம் பண்ணீங்க? அத்தையும் மாமாவையும் கொண்டு போய் ஜெயிலில் கொண்டு வச்சுட்டாங்க. ஏன் பொய் சொன்னதெல்லாம் நீங்கள் தான்க்கா, நீங்களும் உங்கள் குடும்பம் தான்க்கா. இப்போ மாமாவும் அத்தையும் கொண்டு போய் ஜெயிலில் வச்சுருக்காங்க, ஏன்க்கா அப்படிலாம் பண்ணீங்க கேட்டதுக்கு தங்கமயில், ஐயோ இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, ஏன்க்கா பொய்யெல்லாம் சொல்கிறீங்க, கேஸ் நீ தாங்க எழுதி கொடுத்துருக்கீங்க, வரதட்சணை கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமை, எல்லாத்தையும் எல்லா கொடுமையும் என்னென்ன சேர்க்கணுமோ அத்தனை சேர்த்து நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஏன்க்கா பொய்யெல்லாம் சொல்கிறீங்க, ஏன்க்கா இந்த பித்தலாட்டம், நீங்கள் நல்லவங்கன்னு நினச்சேன்னா நீங்களும் அப்படி தான் பண்ணுறீங்க, உங்கள் குடும்பம் கூட சேர்ந்து நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்க இல்லையா, இனிமேல் மாமாவும் அத்தையும் கூட பேச மாட்டாங்க, நானும் பேச போகிறேன், ஆனால் நீங்கள் பண்ண ஃப்ராடு வேலையை நான் காட்ட தான் போகிறேன், நான் காமிச்சதுக்கப்புறம் தான் இருக்குது உங்கள் கதையெல்லாம், எல்லாரும் உங்களை கொண்டு வந்து ஜெயிலில் கொண்டு உட்கார போகிறாங்க, இனிமேல் மாமா அவங்க கூட வாழ போகிறது இல்லைன்னு, ஐயோ நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை, பொய் சொல்லாதீங்க, நீங்கள் தான் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, நீங்களும் கூட சேர்ந்து ஜால்ரா அடிச்சிருக்கீங்க, இதுக்கு நீங்களும் தான் பொறுப்பு சொல்லிட்டு அங்கே விருன்னு கிளம்பிடுறாங்க. இனிமேல் என்ன நடக்க போகிறதுன்னு பொறுத்து இருந்தால் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.